செல்வம், எத்தனை மாடி, எத்தனை நாய் வாக்கிங்கு, ஆ எத்தனை காரு, பத்து காரு, இருபது பங்களா, எவ்வளோ வசதி, ஆனந்தம், அழகு, அந்தஸ்து, ஆஸ்தி, சிவிகை, பல்லக்கு, பொன் பொழிகின்ற கனகம், அப்படி வாழ்கிறாயே, அது வருமா? வராது என்று பட்டினத்தாருக்கு உணர்த்தியது இந்த மூத்தோர் சொல் அமிர்தம். பட்டினத்தாராச்சா, அஞ்சாம் தேதி வஉசி ஆச்சா, பதினோராம் தேதி பாரதி ஆச்சுங்களா, பதினைந்து என்ன சார் விசேஷம்? செப்டம்பர் பதினஞ்சு நல்லா மறந்துட்டோம். பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த தினம். அது நீங்க சொல்றீங்க, சரி, நான் இளைஞர்களை தான் இப்ப குறிப்பிட்டு சொல்றது. நான் இந்த கேள்வி கேட்டு இந்த பதில் சொல்றது கூட இளைஞர்கள் எங்கேனும் ஒருவராவது அண்ணாவினுடைய கடிதங்களை இப்ப நான் அண்ணாவை தான் தலைப்பு வச்சேன், சிலிப்பம் வேணான்னார். ஏன்னா வேற ஒரு தலைப்பு பேசலாங்க, மற்றவங்க பேசுவாங்கன்னார். அண்ணாவெல்லாம் அவருடைய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே சார் படிச்சாரு? அண்ணா படிக்காமே வந்ததா? அண்ணா தினசரி இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அறுபத்தேழு கஸ்பாவில் இந்த பிள்ளையார் கோயில் தெருவில் மாப்பா சாரதி வீட்டு திண்ணை மேலே உட்கார்ந்து இருப்பார். அவர் திண்ணையில உட்கார்ந்து இருக்கும்போது சின்ன பிள்ளைகளா நாங்கள் வெங்கடேஸ்வரா ஸ்கூலில் நான் எஸ்எல்சி படிக்கிறேன், அப்போ உட்காந்துருப்போம். அப்போ நிறைய புக்கை படிக்க சொல்லுவார் சார் அண்ணா. படிக்கிறது யாராவது படிக்கணும்னு கேட்பார், பைபிள் படிப்பார், குர்ஆன் படிக்க சொல்லுவார், மகாபாரதம் படிப்பார், இலக்கிய கம்பராமாயணம் படிப்பார். கம்பராமாயணத்தை கிரிட்டிக்கலாக எழுதினவர் கம்பரசன், அது வேற விஷயம். ஆனால் மற்ற புத்தகங்களை வாசிக்க சொல்வார். அக்பர் அது மாதிரி பண்ணார். அவர் எழுதி படிக்க தெரியாது அக்பருக்கு. ஆனால் மற்றவங்களுக்கு படிக்க சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி இருபது பண்டிதர்களை வச்சிருந்தார். படிக்கணும் சார், படித்தா மூளை விருத்தி ஆகும், அதனால இந்த சமூகம் விருத்தி ஆகும் என்று தான் சிந்தனை. அதனால தான் அரசாங்கம் இவ்வளோ செலவு பண்ணுது, நூலகத்துறை இவ்வளோ கஷ்டப்படுது, தம் மாவட்ட நிர்வாகம் இவ்வளோ கஷ்டப்படுது, கலெக்டர் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, டிஎல்ஓ ராத்திரி பகலாக கஷ்டப்படுறாங்க. ஆனால் மக்கள் நாற்காலிகளில் வந்து உட்காரக்கூட நேரம் இல்லை என்று நினைக்கிறார்கள், புத்தகங்கள் வாங்க நேரம் இல்லை என்று நினைக்கிறார்கள். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர். வெறும் படிக்கிறோம், தேடலையே. தேடல் உள்ள உயிர்களுக்கே தினம் பசி எடுக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். இல்லையே, தேடணும். அண்ணா தேடன, அதனால தான் சார் அறிஞர். எங்கேருந்து ஏற்றினார், எங்கேருந்து கற்றுக்கினார், எல்லாம் படித்தார். எங்கேருந்து படித்தார்? பழைய மூத்தோர்கள், முன்னோர்கள், பெரியோர்கள். இப்போ அண்ணன் தம்பி சொல்கிறான், தம்பி சின்னவன், ஆனால் அவன் அறிஞராக இருந்தா அவனுடைய சொல் அமிர்தம் தான். இப்போ அண்ணன் சொல்கிறாரு, ரவி என்கிட்ட சொல்கிறாரு, சார் இந்த பக்கம் போகாதீங்க, இங்கே ஒரே டிராஃபிக் ஜாம் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. ரவி என்னை விட ஒரு வருஷம் பெரியவர். நான் வேணும்னே இந்த டிராஃபிக் ஜாமில் வந்தால் நான் எப்போ போய் வீட்டுக்கு போய் சேருது? அதனால் மூத்தோர் சொல் அமிர்தம் தான். அப்போ இந்த பக்கம் வராதப்பான்னாரு. நான் வந்தேன், மாட்டிக்கினேன். அப்போது பாதிப்பு எனக்கு தானே, அவர் நல்லது தானே சொன்னார். அப்போ என்னை விட மூத்தவர், என்னை விட அறிஞர்.